இன்மையிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நம்முடைய சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் இணைந்து அமைத்திருக்கின்ற இந்த கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி பத்து இடங்கள்ல போட்டியிடுகிறது. இந்த பத்து தொகுதிகளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலவரம் என்ன, யார் யார் போட்டியிடுகிறார்கள், இவர்களை எதிர்த்து போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் யார், அவர்களுடைய நிலவரம் என்ன, பாட்டாளி மக்கள் கட்சி எந்தெந்த தொகுதியில் மிக வலிமையாக இருக்கிறது, அங்கே இருக்கின்ற ஓட்டு சதவீதம் என்ன, இவர்களை எதிர்க்கின்ற வேட்பாளர்கள் யார் யார், எந்தெந்த கட்சிகள் அங்கே பலம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது, இதை அனைத்தையும் இந்த பத்து தொகுதிகளுக்கான கள நிலவரத்தை இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது திண்டுக்கல் தொகுதி. தென் மாவட்டங்களில் மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படும் திண்டுக்கல் தொகுதியில இந்த முறை பாமக சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் கவிஞர் திலகபாமா. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளராக இருக்கின்ற கவிஞர் திலகபாமா அவர்கள்தான் இந்த முறை திண்டுக்கல் தொகுதியில போட்டியிடுகிறார். இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆத்தூர் தொகுதியில போட்டியிட்டு தோல்வியை தழுவி இருந்தார். இப்பொழுது கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஐ பெரியசாமி அவர்களிடம்தான் திலகபாமா அவர்கள் ஆத்தூர் தொகுதியில தோல்வியை தழுவி இருந்தார். அதே திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில மீண்டும் ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சி திலகபாமா அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜோதிமுத்து அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கணக்கு இப்பொழுது எடுபடாது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முந்தைய காலகட்டங்களில் திமுக பத்து ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத இருந்த காலகட்டம். அது மக்களுக்கு அதிமுக மீது இருந்த அதிருப்தி திமுகவிற்கு வாக்கை செலுத்த வைத்தது. பாட்டாளி மக்கள் கட்சி அப்பொழுது அதிமுகவுடைய கூட்டணியில் அந்த தொகுதியில் போட்டியிட்டது. இந்த முறை அதிமுக திமுக இரண்டு இயக்கங்களும் அல்லாத மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதாவும் பாமகவும் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணியைத்தான் அமைத்திருக்கிறது. இந்த கூட்டணி திமுகவிற்கு சவால் விடுகின்ற விதமாகத்தான் இருக்கிறது. அதிமுக போட்டியிலேயே இல்லை என்று சொல்லப்படுகிறது. மூன்றாம் இடத்தில் தான் அதிமுக இருக்கிறது எல்லா தொகுதிகளிலும் என்று சொல்லுகிறார்கள். முதல் இடத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்களும் பாமக பாஜக கூட்டணி வேட்பாளர்களும் தான் நேரடியாக மோதுகிறார்கள் என்று கள நிலவரம் சொல்லுகிறது. அதே போல திலகபாமா அவர்களுக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் இருக்கிறது அந்த தொகுதியில. அது என்ன அப்படின்னா, அதிமுகவோ திமுகவோ நேரடியாக அந்த தொகுதியில இந்த முறை களம் காணல. அதிமுக தரப்புல எஸ்டிபிஐ கட்சிக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எஸ்டிபிஐ கட்சி சார்பில் முபாரக் அங்கு போட்டியிடுகிறார். அதே போன்று திமுக கூட்டணியில சிபிஎம்முக்கு திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிபிஎம் சார்பில் போட்டியிடுபவர் சத்தியானந்த். இரண்டு வேட்பாளர்களை விட திலகபாமா அவர்கள் அந்த தொகுதிக்கு மிகவும் பரிச்சயமானவர். திலகபாமா அவர்கள் ஒரு பிரபலமான முகம் என்பதால திலகபாமா அவர்களுக்கு இந்த முறை திண்டுக்கல் தொகுதியில மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவே கள நிலவரம் சொல்லுகிறது. என்ன நடக்கும் என்பதை நாம் முடிவில் பார்ப்போம். அடுத்ததாக அரக்கோணம். அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வழக்குரைஞர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். இதே அரக்கோணம் தொகுதியில தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முன்னாள் மத்திய ரயில்வே துறை அமைச்சராக இருந்த அரங்கவேலு அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதிதான் அரக்கோணம். இந்த அரக்கோணம் தொகுதியில மீண்டும் ஒரு முறை வெற்றி கொடியை நாட்டுமா பாமக என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் சாராய ஆலை அதிபருக்கும் சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று எதிர்த்து நீதிமன்றத்தில் போராடுகின்ற ஒரு வழக்குரைஞருக்கும் இங்கே மோதல் ஏற்படுகிறது. திமுக சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார். பாமக சார்பில் வழக்குரைஞர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போன்று அதிமுக சார்பில் ஏ எல் விஜயன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த மூன்று நபர்களுக்கும் மத்தியில அரக்கோணம் தொகுதியில ஒரு அனல் பறக்கும் மோதல் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் சமமான ஒரு வாக்கு வங்கி பாமக இந்த தொகுதியில வைத்துக் கொண்டிருக்கிறது. அரக்கோணம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருத்தணி, சோளிங்கர் போன்ற தொகுதிகள் அரக்கோணம் தொகுதிக்குள்ள வருவதால திருத்தணி, சோளிங்கர் தொகுதிகளில் பாமக மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கின்ற தொகுதி. ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை வழக்குரைஞர் பாலு அவர்கள் களத்தில் நிற்பதால இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி அரக்கோணத்தை கண்டிப்பாக வென்றுவிடும் என்றுதான் மக்கள் சொல்லுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அரக்கோணம் தொகுதியில மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதால இந்த முறை அரக்கோணத்தை பாமக வெல்லும் என்பது உறுதி. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தொகுதி ஆரணி. ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல திமுக தரப்புல தரணிவேந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக தரப்புல கஜேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற தொகுதி. ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ஆரணி, செய்யார், வந்தவாசி, மயிலம் போன்ற தொகுதிகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகள். இந்த சட்டமன்ற தொகுதிகள் அனைத்தும் ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டதாக இருப்பதால கணேஷ்குமார் அவர்கள் ஆரணி பாராளுமன்ற தொகுதியில சுலபமாக வென்று விடுவார் என்று சொல்லப்படுகிறது. காரணம், பாமகவிற்கு இருக்கின்ற செல்வாக்கு பிஜேபிக்கும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று கணிசமான வாக்குகள் அமமுகவுக்கு அந்த தொகுதியில இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று ஆரணி தொகுதியில ஏசி சண்முகம் அவர்களுக்கும் கணிசமான வாக்குகள் இருப்பதால ஆரணி தொகுதியை இந்த முறை பாமக வெல்லுவது உறுதி என்கிறார்கள். அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான தொகுதி கடலூர். கடலூர் பாராளுமன்ற தொகுதி. கடலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற ஒரு தொகுதி. இந்த தொகுதியில நெய்வேலி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தால மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக போராடி கொண்டிருக்கின்ற இயக்கம் பாமக. பாமகவின் பின்னால் கடலூர் மாவட்டத்தின் மக்கள் குறைந்தது ஐம்பது விழுக்காடு மக்கள் பாமகவின் பின்னால் நிற்கிறார்கள். ஏனென்றால் பாமகவை தவிர்த்து ஆளுகின்ற இயக்கமோ ஆண்ட இயக்கமோ மக்களின் பிரச்சனைகளுக்கு பின்னால் நிற்கவில்லை. ஆகையால ஒட்டுமொத்தமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் பாமகவின் பின்னால் நிற்பதால கடலூர் தொகுதியில கடலூர் மண்ணின் மைந்தரான எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், மிகப்பெரிய ஒரு ஒளி ஓவியர், நடிகர், இப்படி பன்முக தன்மை கொண்ட தங்கர் பச்சான் அவர்களை இந்த முறை களமிறக்கி இருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை கடலூர் தொகுதியில கண்டிப்பாக வெல்லும் என்பது நூறு விழுக்காடு உறுதி என்கிறார்கள் கடலூர் தொகுதி மக்கள். அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது நெய்வேலி நிலக்கரி சுரங்கம். நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு தங்கர் பச்சான் அவர்கள் தனிப்பட்ட முறையில தொடர்ந்து அவருடைய எதிர்ப்பு குரலை எல்லா தளங்களிலும் ஒலித்து வந்தார். ஆனால் அவருக்கு நெய்வேலி தொகுதியை பாமக ஒதுக்கும் என்று அவரே எண்ணி பார்த்திருக்க மாட்டார். ஆனால் அவருக்கே இன்ப அதிர்ச்சியைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தது. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி மண்ணுக்காக, மக்களுக்காக, இனத்திற்காக, மொழிக்காக, அடுத்த தலைமுறைகளின் வளர்ச்சிக்காக யார் ஒருவர் உழைக்கிறார்களோ, யார் ஒருவர் களமாடுகிறார்களோ அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை கொண்டு போய் அந்த தளத்தில் பிரதிபலிக்க வைப்பதுதான் பாமக. அதைத்தான் இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் நிலைநாட்டி இருக்கிறார். இந்த முறை கடலூர் தொகுதியில தங்கர் பச்சான் அவர்கள் வெல்லுவது நூறு விழுக்காடு உறுதி. இவர் வென்றால் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு எதிராக பாராளுமன்றத்தில் மிக கடுமையான ஒரு குரல் ஒலிக்கும் என்பதில் ஐயமில்லை. கடலூர் தொகுதியில இன்னொரு விஷயம் தங்கர் பச்சானுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே திமுக கடலூர் தொகுதியில பாமகவின் வளர்ச்சியை கண்டு பயந்து போய் கடலூர் தொகுதியை காங்கிரசுக்கு தள்ளிவிட்டது.
அதே போன்று அதிமுகவும் பயந்து போய் கடலூர் தொகுதியை தேமுதிகவுக்கு தள்ளிவிட்டது. அதிமுக கூட்டணியில தேமுதிகவின் வேட்பாளராக கடலூர் தொகுதியில சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போன்று காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இன்னும் வேட்பாளர் உறுதி செய்யப்படவில்லை. ஒருவேளை சௌமியா அன்புமணி அவர்களுடைய தம்பி விஷ்ணு பிரசாத் அவர்கள் கூட கடலூர் தொகுதியில களம் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இல்லை என்றால் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அழகிரி போட்டியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. கடலூர் தொகுதியில தங்கர் பச்சானுக்கு முன்பு யார் களம் கண்டாலும் தங்கர் பச்சான் அவர்களே அந்த தொகுதியின் வலிமை மிக்க வேட்பாளர். ஏனென்றால் தங்கர் பச்சான் அவர்களை கடலூர் தொகுதி மக்கள் ஒரு பொது வேட்பாளராகவே பார்க்கிறார்கள். அப்படி தங்கர் பச்சான் அவர்களுக்கு தொகுதி முழுவதும் ஒரு அற்புதமான செல்வாக்கு இருக்கிறது. ஆகையால தங்கர் பச்சான் கடலூர் தொகுதியில வெல்வது உறுதி. நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வலிமையான குரல் இந்த முறை ஐந்து ஆண்டுகளுக்கு நாடாளுமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தொகுதி மயிலாடுதுறை. மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அங்கு எம்பியாக இருப்பவர் ராமலிங்கம். இவர் திமுகவை சார்ந்தவர். ஆனால் இந்த முறை திமுக கூட்டணியில மயிலாடுதுறை தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்கி இருக்கிறது. இன்னும் காங்கிரசுடைய வேட்பாளர் யார் என்பது உறுதி செய்யப்படாத நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மயிலாடுதுறையில் களமிறங்க இருப்பவர் ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக இருக்கின்ற மா க ஸ்டாலின் அவர்கள். மா க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த முறை மயிலாடுதுறை தொகுதியில போட்டியிடுகின்ற வலிமை மிக்க ஒரு வேட்பாளராக பார்க்கப்படுகிறார். அதே போன்று அதிமுக தரப்புல ஏற்கனவே வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது பாபு. பாபு என்பவர் தான் அதிமுகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமக மிகவும் வலிமையாக உள்ள தொகுதிகளில் மயிலாடுதுறையும் ஒன்று. கடந்த முறை மயிலாடுதுறை சட்டமன்ற தேர்தலில் மயிலாடுதுறையில பாட்டாளி மக்கள் கட்சி தான் போட்டியிட்டது. மயிலாடுதுறை தொகுதியில குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோல்வியை தழுவியது பாமக. இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவியது பாமக. பாமக மிகவும் வலிமையாக இருக்கின்ற ஒரு தொகுதி மயிலாடுதுறை தொகுதி. மருத்துவர் ஐயா அவர்களால் முன்மொழியப்பட்டிருக்கின்ற மா க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிக நேர்த்தியான ஒரு மக்கள் பணியாளர். அவர் மக்களுக்காக சிறு பிரச்சனை என்றால் கூட உடனடியாக களத்தில் நின்று மக்களின் குறைகளை தீர்த்து வைக்கின்ற ஒரு மாபெரும் மக்கள் சேவகராக பார்க்கப்படுகிறார் மா க ஸ்டாலின் அவர்கள். ஏற்கனவே ஆடுதுறையில திமுக, அதிமுக, மதிமுக போன்ற இயக்கங்கள் எல்லாம் மிகவும் வலிமையாக களமாடிய பொழுதும் கூட அத்தனை பேருக்கும் சவால் விட்டு ஆடுதுறையின் பேரூராட்சி தலைவர் பதவியை கைப்பற்றியவர் மா க ஸ்டாலின் அவர்கள். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை அந்த இடத்தில் மிகவும் வலிமையாக வளர்த்து வைத்திருக்கிறார் மா க ஸ்டாலின் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் சேவகரான மா க ஸ்டாலினைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த முறை மயிலாடுதுறை தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறையில நூறு சதவீதம் வெற்றி உறுதி என்றுதான் சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மா க ஸ்டாலினை அறிவித்த பொழுதே அவர் நூறு விழுக்காடு வெற்றி வேட்பாளர் என்பது உறுதி செய்யப்பட்டதாகத்தான் அந்த தொகுதியின் மக்களே பேசுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி மயிலாடுதுறையை வெல்லுவது உறுதி. அடுத்ததாக கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கின்ற தொகுதிகளில் கள்ளக்குறிச்சியும் ஒன்று. கள்ளக்குறிச்சி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட இருப்பவர் இவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்பொழுது மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் களமிறக்கப்பட்டிருக்கிறார் திரு தேவதாஸ் அவர்கள். திரு தேவதாஸ் உடையார் அவர்கள் இந்த தொகுதியில களமிறங்குகிறார். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜி கே மூப்பனார் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் சேலம் பாராளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்றவர். இந்த முறை தேவதாஸ் உடையார் அவர்களை கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில பாமக களமிறக்கி இருக்கிறது. ஊழல் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் தான் இந்த தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்பனும் மகனும் பல ஊழல் வழக்குகளில் சிக்கியிருப்பதால திமுக இந்த முறை அவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான தொகுதி தருமபுரி தொகுதி. தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற தொகுதிகளில் மிக முக்கியமான தொகுதி தருமபுரி தொகுதி. இந்த தருமபுரி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே கடந்த காலங்களில் நான்கு முறை வெற்றி பெற்ற ஒரு தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. பிறகு நடந்த தொண்ணூத்தி ஒன்பது தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போன்று இரண்டாயிரத்தி நான்கில் நடந்த தேர்தலையும் அங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறில் நடந்த பாராளுமன்ற தேர்தலையும் அந்த இடத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இப்பொழுது ஐந்தாவது முறையாக பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில் கொடியை நாட்டுமா என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் தருமபுரி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய துணைவியார் அவர்களை நிறுத்தி இருப்பதால முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவராக மிகவும் திறமையாக செயல்பட்டு வருகிறார். அதே போன்று மிகவும் ஒரு நேர்த்தியான சமூக செயல்பாட்டாளரும் கூட. இப்படி பன்முக திறமை கொண்ட சௌமியா அன்புமணி அவர்கள் இந்த முறை நாடாளுமன்றத்திற்கு செல்லுவது உறுதி என்று சொல்லப்படுகிறது. தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் முன்னாடி இருக்கின்ற மிக ஒரு வலிமையான இயக்கம் தான் பாமக. தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் முதலிடத்தில் இருப்பது பாமக, இரண்டாம் மூன்றாம் இடங்களில் தான் திமுக அதிமுக கட்சிகள் இருக்கின்றன. அதே போன்று தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெண்ணாகரம், தருமபுரி, மேட்டூர் போன்ற இந்த மூன்று தொகுதிகளிலும் பாமகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இப்போதைக்கு இருக்கிறார்கள். இவர்கள் அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பதால தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலும் வந்திருப்பதால பாராளுமன்ற தேர்தலில் இந்த முறை தருமபுரி தொகுதியை நூறு விழுக்காடு வெற்றி உறுதி என்று. அதே போன்று தருமபுரி தொகுதியில அதிமுக தரப்பில் போட்டியிடுபவர் அசோகன், திமுக தரப்பில் போட்டியிடுபவர் மணி. இந்த இரண்டு வேட்பாளர்களுடனும் கடுமையாக மோதிக்கொண்டிருப்பவர் சௌமியா அன்புமணி அவர்கள். காரணம் என்ன அப்படின்னா, உண்மையான மும்முனை போட்டி தருமபுரி தொகுதியில தான் நடக்க போகிறது.
அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற தொகுதி சேலம் நாடாளுமன்ற தொகுதி. சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற தொகுதிகளில் சேலம் தொகுதியும் ஒன்று. இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடுபவர் அண்ணாதுரை. சேலம் மாவட்ட செயலாளரான அண்ணாதுரை அவர்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியத்தை அளித்தவர் இந்த அண்ணாதுரை தான். தனியாக இரண்டாயிரத்தி பதினாறில் களம் கண்டபோதே ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்ற எடப்பாடி தொகுதியின் வேட்பாளர் தான் இந்த அண்ணாதுரை. இப்பொழுது அண்ணாதுரை அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக நிறுத்தி இருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். அதே போன்று இந்த சேலம் பாராளுமன்ற தொகுதியில திமுக தரப்புல போட்டியிடுபவர் முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி. அதே போன்று அதிமுக தரப்பில் போட்டியிடுபவர் விக்னேஷ். இந்த இருவருமே ஆளும் கட்சி ஆண்ட கட்சியை சார்ந்தவர்கள் என்றாலும் கூட அண்ணாதுரை அவர்களை அவ்வளவு சாதாரணமாக எடை போட்டு விட முடியாது. இவர் ஒரு மக்கள் தொண்டன் என்று பேசுகிறார்கள். ஏனென்றால் இவர் பின்னால் எப்பொழுதுமே பல இளைஞர்கள் அணிவகுத்து நிற்பார்களாம். அந்த அளவிற்கு சேலம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை தன்னுடைய பக்கம் வைத்துக் கொண்டிருப்பவர் தான் அண்ணாதுரை என்று சொல்லப்படுகிறது. சேலத்தை வெல்லப்போவது பாமக தான் என்று உறுதியாக சொல்லுகிறார்கள் சேலம் மக்கள். சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக சேலம் அருள் அவர்கள் இருந்து வருகிறார். ஆகையால இந்த முறை சேலம் பாராளுமன்ற தொகுதியை பாமக வெல்லுவது உறுதி என்றே சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, திமுக என்றாலும் அதிமுக என்றாலும் இரண்டும் ஊழல் சாம்ராஜ்யத்தின் ஊற்றுக்கண்கள். செல்வ கணபதியை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், பல ஊழல் வழக்குகளில் சிக்கியவர். அதன் பிறகு அவர் அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்டவர். கடைசியில் திமுகவில் ஐக்கியமாகி இத்தனை ஆண்டுகளாக காலத்தை கடத்தி கடைசியில் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டை பெற்றிருக்கிறார். அண்ணாதுரை போன்ற கடுமையான மக்கள் உழைப்பாளிகளுக்கு மக்கள் வாய்ப்பளிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது சேலம் தொகுதியில. அடுத்ததாக விழுப்புரம். விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனி தொகுதி, ரிசர்வ் தொகுதி விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறையும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல கூட பாமக தான் அங்கு போட்டியிட்டது. அதே போன்று விசிகாவை எதிர்த்து பாமக தான் அங்கு போட்டியிட்டது. ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றார். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் தோல்வியை தழுவி இருந்தாலும் கூட விழுப்புரம் தொகுதியில நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல வடிவேல் ராவணன் அவர்கள் பெற்றிருந்தார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக, ஆனால் இப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்து மக்கள் மத்தியில ஒரு கடுமையான எதிர்ப்பு திமுகவிற்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில விழுப்புரம் தொகுதியில கண்டிப்பாக பாமக இந்த முறை வெல்லும் என்று உறுதியாக சொல்லப்படுகிறது.
காரணம் பொன்முடியோட ஊழல் வழக்கு, அதனால் அவருக்கு கிடைத்த தண்டனை. ஒன்று, பொன்முடியுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் மீது பல வழக்குகள் அமலாக்கத்துறை தொடுத்திருப்பது. அதே போன்று சமீபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கின்ற பொன்முடி இவர்கள் மீதும் கடுமையான அதிருப்திகள் இருப்பதால என்ன நடந்தாலும் இந்த முறை விழுப்புரத்தில் பாமக வெல்லுவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற தொகுதி காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதுவும் ரிசர்வ் தொகுதி தான், இதுவும் ஒரு தனி தொகுதி. இந்த தொகுதியில் போட்டியிட இருப்பவர் ஜோதி வெங்கடேசன் அவர்கள். வெங்கடேசன் அவர்கள் ஏற்கனவே காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஜோதி வெங்கடேசன் அவர்கள் போட்டியிடுகின்ற காஞ்சிபுரம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கின்ற தொகுதிகளில் காஞ்சிபுரமும் ஒன்று. காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற தொகுதிகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகள். இந்த சட்டமன்ற தொகுதிகள் அனைத்துமே காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உள்ள வருவதால கண்டிப்பாக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியை இந்த முறை பாமக வெல்லுவது உறுதி என்றுதான் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே அந்த தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த செல்வம் அவர்கள் தொகுதிக்காக எதையும் செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதே செல்வத்திற்கு தான் மீண்டும் திமுக அங்கு வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. அதே போன்று அதிமுக தரப்புல ராஜசேகர் என்பவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜோதி வெங்கடேசன், செல்வம், ராஜசேகர் இந்த மூவருக்கும் மத்தியில ஒரு மும்முனை போட்டி நிலவும் காஞ்சிபுரத்தில் அப்படின்னு சொல்றாங்க. மும்முனை போட்டி நிலவினாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு தொண்ணூறு விழுக்காடு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பிஜேபியும் கணிசமான வாக்குகளை பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையால இந்த முறை காஞ்சிபுரம் தொகுதியே பாமக வெல்லுவது உறுதி என்றுதான் சொல்லுகிறார்கள். நாம் பார்த்த இந்த பத்து பாராளுமன்ற தொகுதியும் திமுக, அதிமுக, காங்கிரஸ் இந்த கட்சிகளுடன் நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சி மோதுகிறது. யாருடன் மோதினாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை பத்து தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியின்றி வெற்றி வாகை சூடப்போகிறது. இந்த களவாணி கொள்ள கூட்டத்தை கண்காணித்து களத்தில் நீங்கள் நேர்மையாக நின்று இப்படிப்பட்ட பணப்பெருச்சாளிகளை நீங்கள் முறியடித்தால் பாமக வெல்லுவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு வலிமை மிக்க ஒரு கூட்டணி அமைத்து கொடுத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டில் பாமக அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக கூடுதல் மத்திய அமைச்சர்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மத்திய அமைச்சர்கள் பெருமா பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை தொகுதிகளில் வெல்லப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.